வணக்கம். இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, விரும்பிய பெண்ணை வந்து உடனே வசியம் பண்ணக்கூடிய சிறப்பான முறையை பார்க்க போகிறோங்க. சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். ஏன்னா மற்றவங்கள்ட்ட நம்மள்ட்ட வரவங்க எல்லாருமே நிறைய பேர்கிட்ட போய் ஏமாந்து வரீங்க, சரிங்களா? அதையும் சொல்கிறீங்க. நிறைய பேர்கிட்ட இவ்வளோ பணம் கொடுத்தா அவ்வளோ பணம் கொடுத்தா சாமி சரியாகவே பண்ணி தரலை, ரிசல்ட் எனக்கு முழுசாக கிடைக்கல அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த முறை வந்து ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யும். நம்ம பண்ணி கொடுக்கறது சிறப்பான முறையில் இருக்கும், சரிங்களா? எந்த பெண்ணும் உங்களை விட்டு போனாலும் சரி, இல்லை எந்த ஆண் உங்களை விட்டு போனாலும் சரி, இது ஆணுக்கும் இந்த வசியம் வந்து உபயோகப்படுத்தலாம். ஒரு கணவன் மனைவி சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தாலும் சரி, இல்லை லவ் பண்ணுறவங்க நீங்கள் லவ் பண்ணுறீங்க அவங்க என்ன பண்ண மாட்டுறாங்க அப்படின்னாலும் அவங்களையும் லவ் பண்ண வைக்கலாம். இல்லை காம வசியமாக இருந்தாலும் சரி, இந்த முறை வந்து அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும். இந்த வசியம் வந்து மோகன வசியம் முறை பண்ணுறது தான் இது, சரிங்களா? யார் வந்து உங்களை வந்து பிரிஞ்சு போனாலும் சரி வருத்தப்படாதீங்க. ஏன்னா வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. பாசிட்டிவாக இருங்க, நிம்மதியாக இருங்க, சரிங்களா? எல்லாத்துக்கும் வழின்னு இருக்குது, மாந்திரிகத்தில் பரிகாரமும் இருக்குது. கால் பண்ணுங்கள், சிறப்பான முறையில் வசியம் பண்ணித்தரேன்.